ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீது நன்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துலுக்கர்னே அதிரை நிழலுக்காக நம்ம இன்னைக்கு நம்ம அதிரை நிழல் சொந்தங்களை சந்திக்கிறது எதனால் என்றால், ஒரு மருத்துவ உதவி நம்ம அதிராம்பட்டினத்தில் கிடைக்கிது. அது சம்பந்தமான விளக்கத்தை நம்ம அதிரை அதிரை நிழல் சொந்தங்களுக்கு நம்ம சொல்கிறதுல எத்தனையோ ஏழை எளிய மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு பயனடையும் என்ற உயரிய நோக்கமே தவிர வேறு எந்த சிந்தனையும் இல்லை. நம்ம இந்த குமரன் ஸ்ரீ குமரன் மருத்துவமனை நடத்தும் மாபெரும் மருத்துவ முகாம் எங்கன்னு கேட்டோமாக்க, நம்ம பழைய போஸ்ட் ஆஃபீஸு தெருவில் மாசு ரெடிமேட் கடைக்கு அருகாமையில் அஜயா பல் மருத்துவமனையில் எதிர்வரும் இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒம்பது மணியிலிருந்து நாலு மணி வரை இந்த இலவச முகாம் மருத்துவ முகாம் நடக்கிறது. அந்த மருத்துவ முகாமில் புற்றுநோய் கண்டறிதல், குடல் அண்டு கர்ப்பப்பை பிரச்சனைகளுக்கான மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடக்க நடக்க நடைபெற இருக்கிறது. இந்த மருத்துவ முகாமில் கலந்து பங்கு பெற்று நீங்கள் அதுக்கான இரத்த பரிசோதனை இலவசம், மருந்து இலவசம், இன்னும் பல இலவசத்தோடு நம்ம அந்த மருத்துவ முகாம் நடக்க நடத்து இங்கே இங்கே நடக்க இருக்குது. அதே வேளையில் இந்த மருத்துவ முகாமின் சிறப்பு அம்சங்கள்: குடல் கேன்சர் முகாமின் சிறப்பு சிகிச்சைகள், குடல் கேன்சர், அல்சர், பித்தப்பை, பித்தக்கற்கள், குடல் இறக்கம், மலச்சிக்கல், மூலம், பௌத்திரம், மஞ்சக்காமலை, கல்லீரல் பிரச்சனைகள், கர்ப்பப்பை கட்டிகள், கர்ப்பப்பை புற்றுநோய்கள், சினைப்பை நீர்க்கட்டிகள், மார்பக கட்டிகள், மார்பக புற்றுநோய்கள், மாதவிடாய் கோளாறுகள், மகப்பேறு சிகிச்சைகள், குழந்தை இன்மைக்கான சிகிச்சை மற்றும் பொது மருத்துவம். முன்பதிவிற்கு இன்றே நீங்கள் முன்பதிவு செய்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை நமக்கு தந்திருக்கிறாங்க. அந்த முன்ப முன்பதிவு கான நம்பர் எழுபது தொண்ணூற்றி நாலு எண்பது தொண்ணூற்றி ஒன்று நாற்பத்தெட்டு, எண்பத்தெட்டு ஜீரோ ஏழு எழுபத்தெட்டு ஜீரோ அஞ்சு ஐம்பத்தி ஆறு. இந்த ரெண்டு நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மருத்துவ சிகிச்சைக்காக எத்தனையோ ஏழை எளிய மக்கள் வந்து இந்த சிகிச்சை எங்களுக்கு கிடைக்காதா என்று இயங்கக்கூடிய ஏழை எளிய மக்கள்களே, உங்களுக்கான நம்ம சகோதரனுடைய இந்த கோரிக்கையை நீங்கள் ஏற்று இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அதிராம்பட்டினத்தில் இந்த அஜயா பல் மருத்துவமனை, இதோட அஜயா பல் மருத்துவமனை வந்து ரொம்ப நம்ம சுற்றி உள்ள நம்ம மட்டும் நல்லா இருந்தால் போக போதாது, நம்மளை சுற்றி உள்ளவங்க நல்லா இருக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் இந்த ஒரு முயற்சி எடுத்தக்கூடிய எடுத்திருக்கக்கூடிய அந்த சகோதரர்களுக்கு நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதிரை நிழல் சார்பாக நன்றியை சொல்கிறோம். அதே வேளையில் இதை வந்து அதிரை நிழல் வந்து அனைவருக்குமான இணைய துடிப்பாக இருப்பதனால இந்த இந்த சகோதரனுடைய கோரிக்கையை ஏற்று இந்த சிகிச்சையில் நீங்கள் பங்கு பெறுவீங்கன்ற நம்பிக்கையில் தான் நானே உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட பேசுகிறேன். நீங்கள் பங்கு பெறுங்க, அதே போல் பயனடைங்க. இந்த இது முற்றிலும் இலவசத்தில் நம்ம வந்து இலவசம்னு நினைக்க மாட்டாங்க. அதில் சி சிறப்பான சிகிச்சை அளிக்கப்பட்டு அவங்க தேர்ந்தெடுத்து நல்ல மேல் சிகிச்சை மேல் சிகிச்சைக்கு செல்லக்கூடியவங்களுக்கு பதினஞ்சு சதவீதத்துலேருந்து இருபது சதவீதம் வந்து குறைப்பு செய்கிறாங்க. அதையும் நீங்கள் பங்கு பெறுங்க. இதில் முகாமில் கலந்து கொள்ளக்கூடிய நாலு டாக்டர்கள், doctor Balamurugan M S M R C S D L S F M F M A S F I A G E S, doctor Thirukumaran M S, doctor Sangeetha Balakumaran M B B S D G O, உயர்ந்த டாக்டர் சினேகா எம்பிபிஎஸ். இதே போல் சிறந்த டாக்டர்களை கொண்டு இந்த சிகிச்சை அளிக்கப்படுகிறது. தயவு செய்து அதிராம்பட்டினத்து அதிராம்பட்டினம் மற்றும் சுற்றி உள்ள கிராம மக்கள் இந்த முகாமை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு பயன்பெறுவீங்கன்ற உயரிய நோக்கத்தில் எத்தனையோ ஏழைகள் இதே போல் சிகிச்சை கிடைக்காதன்று ஏங்கிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த முகாமில் பயன் பயன்பெறுங்க. கண்டிப்பாக முன்பதிவு செய்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.